ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு புதுசாக வந்து ஏதாச்சும் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மும்முரமாக இருந்து இருக்காரு. அதுக்கு மேலே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் சாருக்கு வந்து ஏதாச்சும் என் புருஷனுக்கு வந்து நான் ஏதாச்சும் வந்து பண்ணி கொடுக்கணும், அப்போ தான் வந்து என் வந்து மனசு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி அவருடைய மனசு வந்து இங்கே வந்து ஒரு நிலையாக இல்லை, அவருக்கு வந்து அடுத்தவங்க வீட்டில் வந்து இருக்கிறதே வந்து பெரிய இதுவாக வந்து நினைப்பார். ஆனால் இருந்தாலையும் வந்து தமக்காக வந்து எனக்காக என் பிள்ளைக்காக என் வெண்பாக்காக எல்லாருக்காகவும் வந்து அவர் வந்து இருக்காருன்னா அது வந்து பெரிய விஷயம். அவருக்கு வந்து வேறு இடம் நம்மளை விட்டால் வேறு யார் வந்து இருக்காங்க, எல்லாருமே வந்து அக்கா உறவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தனியாக வந்து அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் இந்த வீட்டில் வந்து மொத்தமாக வந்து தனிமை வந்து படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரங்க இருக்காங்க, என் அண்ணா இருக்கார், என் அண்ணி இருக்காங்க, என் பெரியம்மா இருக்காங்க. என் பெரியம்மாவை நினச்சாலே வந்து எனக்கு வந்து கௌரவமாக இருக்குது. இவங்களை வந்து நான் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுங்க, நீங்கள் பண்ண உதவி எல்லாமே வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு வந்து போயிடுங்கன்னு நல்லா வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதெல்லாம் வந்து பெருசாக வந்து பொருட்படுத்தாமல் என்னுடைய மல்லிக்காக நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. அது இல்லாமல் நாம் வந்து தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க வந்து அத்தனை டைம் வந்து சொல்லியும் நம்ம வந்து கேட்காம இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணமே. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து பெருசாக வந்து இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் எனக்காக என் மல்லிக்காக வந்து நின்னும் போது நாம் வந்து அதை வந்து மதிக்காமல் இப்படி வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோமே இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இருந்தாலையும் வந்து இவங்களுக்காக வந்து நாம் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும். அந்த உதவாத நாய்க்கு வந்து நாம் வந்து எவ்வளோ வந்து இவங்களை வந்து வெறுத்திருக்கோம், அவங்கள வந்து எவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இருந்தது எல்லாத்தையும் நம்மக்கிட்ட வந்து சுரண்டிக்கிட்டு போகிறதுக்காக வந்து அவங்க வந்து என்னென்ன வந்து பித்தலாட்டத்தெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போது இவங்க வந்து பண்ணுற விஷயத்த வந்து பார்க்கும்போது நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க விஜய், கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து உங்கள் லைஃப்பில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வருவீங்க. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக நீங்கள் வந்து இந்த வேர்ல்டுலேயே இல்லை, இந்த என்டையர் வேர்ல்டில் நீங்கள் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக நீங்கள் வந்து வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து காப்பாற்றணும். அந்த நம்பிக்கையை காப்பாற்றாமல் நீங்கள் வந்து மல்லியை விட்டு வந்து என்றைக்குமே வந்து வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எங்களுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, புதுசாக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், சின்னதாக இருந்தாலும் அது வந்து நல்லா ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சின்னதாக நம்ம ஒரு பானிபூரி கடை போட்டாலையும் அது வந்து யாருமே கொடுக்காத டேஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல வந்து போனால் இந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். அதுக்காக வந்து நம்ம வந்து 50 கிலோமீட்டர் இல்லை 100 கிலோமீட்டர் தள்ளி இருந்து கூட வந்து இந்த டேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு போகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். அந்த மாதிரி வந்து மல்லிக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கும் வந்து ஒரு ஐடியா இருக்குது. இவங்க வந்து எது சொன்னாலுமே வந்து செய்யணும். விஜய் சார் வந்து சொல்கிற ஐடியாவும் வந்து நம்ம பண்ணணும், நம்ம சொல்கிற ஐடியாவும் வந்து அவங்களும் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அப்படி வந்து யோசிக்கும்போது மல்லிக்கு வந்து எப்பயுமே வந்து குக்கிங் வந்து நல்லா வரும் அப்படின்றதுனால குக்கிங் சைடில் வந்து இறங்கிடலாமா, இல்லை வந்து புதுசாக வந்து என்னுடைய பெரியம்மாவை வச்சு, பெரியம்மா எங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் வந்து கடன் வாங்கி கொடுங்க, அந்த கடத்தை வச்சு நாங்கள் வந்து பெருசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறோம், அதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து கேஷியரு, அதுக்கப்புறம் அக்கௌண்டன்ட்டு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து நம்மளுக்கு ஒரு போஸ்டிங்கை வந்து போட்டு நம்மளே அந்த கம்பெனியை வந்து ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரன் பண்ண போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி வந்து விஜய்க்கு வந்து புதுசாக ஒரு தொழில் வந்து ஆரம்பித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து விஜயை வந்து சேர்மனாக வந்து எம்டியாக வந்து ஆக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் நின்று அழகு பார்க்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களே வந்து யோசிச்சு பாருங்களேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ வந்து பண்ணி கொடுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் விஜய்க்கு வந்து புதுசாக வந்து கம்பெனி வந்து ஆரம்பிப்பாரா ஆரம்பிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.